Welcome to FoodAwesome. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இரும்பு சத்து அதிகம் இருக்கிற, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற keeraikootu தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி araikeerai தான் எடுத்திருக்கேங்க. இந்த அரைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த அரைக்கீரையை நம்ம வந்து நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து முருங்கைக்கீரையோ palakkeerai யோ எந்த கீரையாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த கீரையிலும் இந்த கூட்டு பண்ணாலும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த கீரையை வந்து நல்லா நம்ம நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு கூட்டு வந்து நல்லா குழைவாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பு இல்லாட்டி உங்கள்கிட்ட வேறு எந்த பருப்பு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் பருப்புன்றது 1/4 கப் வரும். ஸோ 3 டேபிள் ஸ்பூனுங்கிறது கரெக்டான அளவாக இருக்கும் ஒரு கட்டு கீரைக்கு. இப்போது 3 டேபிள் ஸ்பூன் பருப்புக்கு நம்ம 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குழைவாக வேகணும். இப்போ கடாயில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் இப்போ கடலப்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஜீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா நீங்கள் பொரிய விட்டுருங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை keeraikootuக்கு ஒரு தனி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணான்றவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வறுத்த வேர்க்கடலையோ இல்லை வறுக்காத வேர்க்கடலையோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாவும் ஒரு வர மிளகாவும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே பச்சை மிளகா சேர்த்துக்கினாலும் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம எண்ணெயில் பொரிய விட்டுறலாம். இது கூடவே நம்ம பூண்டு ஒரு 4 பல் நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சின்ன பல்லுங்கிறனால 4 பல் நான் சேர்த்துருக்கேன். பெரிய பல்லும் 2 சேர்த்தாலே போதுமான அளவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சாச்சு. இந்த டைம் நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். keeraikootuக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால் நீங்கள் சின்ன வெங்காயமே நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் ஆட் பண்ண பாருங்கள்.
இது கூடவே தக்காளி ரொம்ப சின்ன சைஸ் வந்து ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தக்காளி வேணால், பெருசாக இருந்தால் பாதி போடுங்க, சின்னமாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இது கூடவே நறுக்குன்னு நம்ம கீரையை நம்ம ஆட் பண்ணிடலாம். கீரையில் வந்து நிறையவே சத்து இருக்குங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் கீரையெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் கூட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுலேயே கொஞ்சம் சாதத்தையும் நீங்கள் பிரட்டி கொடுத்தீங்கன்னா கீரை சாதமாயிரும். நீங்களும் ஈஸியாக குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ கீரை வேகிற டைமே நம்ம வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அந்த கூட்டுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் இப்போதைக்கு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னு நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்திலே அதிகமாக நம்ம சேர்த்துற வேண்டாம். இப்போது கீரை நல்லா வதங்கிருச்சு. நம்ம வேக வச்சுருக்கிற நம்ம பாசிப்பருப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். கீரையை வந்து மூடி போட்டு நம்ம வேக வைக்க முடியாது. கீரையும் டக்குன்னு நமக்கு வதங்கிரும். ரெண்டு வதக்கலே நல்லா சுருங்கி வதங்கிரும். இப்போ கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து வேக வச்ச பருப்பை நம்ம சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, அதெல்லாம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இப்போ வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆரம்பத்தில் சேர்த்த உப்பே போதுமானது. எல்லோரும் வந்து உப்பு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தா போல் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த keeraikootu நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் சப்பாத்தியோ இல்லை நீங்கள் வந்து ரைஸுக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.